Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பன்னீர் ஃப்ரைட் ரைஸாக பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட்டில் நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட் நம்ம இன்றைக்கி வீட்டிலே செய்ய போகிறோம். ஒரு 3 பேருக்கு ரேஷியோன்ற அளவில் நான் இன்றைக்கி fried rice செஞ்சு காமிக்க போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெஸ்டாரண்ட் பக்கமே போக மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு எம்மியான ஸ்பைசியான fried rice தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நான் எப்படி fried rice பண்ணுறேன்னு தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாஸ்மதி ரைஸை வந்து வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அதனால் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வச்சதுக்கப்புறம் ரைஸை ஊற வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்து நான் ஊற வச்சுக்க போகிறேன். இந்த 1.5 கிளாஸ் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக 3 பேர் கிட்ட நீங்கள் சாப்பிட்லாம், கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் நீங்கள் ரேஷியோ வச்சு செஞ்சிங்கனாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. கம்மியான குவான்டிட்டியில் நீங்கள் fried rice பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நமக்கு தண்ணியில் ஊறினா போதும், கரெக்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து தண்ணி வந்து நம்ம அடுப்பில் நம்ம வச்சுருக்கோம் கொதிக்க வைக்கிறதுக்கு. ஸோ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த அரிசியை நம்ம கழுவி நம்ம அதை சேர்த்துக்க போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த பாஸ்மதி ரைஸ் வந்து குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இன்னுமே கஷ்டமாகவே இருக்கும். ஸோ நான் அதனால் உங்களுக்கு நான் பேசிக்லேருந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக பண்ணி காமிக்க போகிறேன். தண்ணி ஆல்மோஸ்ட் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க ரைஸை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ரைஸ் வந்து ரொம்ப ஊறக்கூடாது, நமக்கு சீக்கிரம் உடஞ்சிரும். லைட்டாக ஊறினா போதும். ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா போதும். ஊற வச்சு 2-3 தடவை கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் நம்ம கழுவி வச்சுருக்க ரைஸை நம்ம சேர்த்து இந்த மாதிரி வேக வைக்க போகிறோம். ரைஸ் லைட்டாக குக் ஆகும்போது நம்ம வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் நமக்கு ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு வரும். இல்லைன்னா வந்து நமக்கு வந்து குழைய ஆரம்பிச்சிரும். நல்லா நமக்கு உதிரி உதிரியாக லேனாக வரணும்னா லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப குக் பண்ணக்கூடாது. இந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு அரை வேக்காடு தான் வேகணும். எனக்கு அரை வேக்காடு கிட்ட வெந்துருச்சு. நான் எல்லாத்தையும் நான் ஃபில்ட்ரு பண்ணிக்க போகிறேன். சாப்பாடை வந்து தட்டு போட்டு நம்ம எப்போயும் வடிக்கிற மாதிரி வடித்து கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா வந்து இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸான ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றி விட்டிங்கன்னா நமக்கு தண்ணி ஃபுல்லாக ஃபில்டர் ஆகி ரைஸ் மட்டும் நமக்கு வர ஆரம்பிக்கும். நம்ம சாப்பாடை ஃபுல்லாக தண்ணியிலேருந்து ட்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஃபுல்லாக நம்ம சாப்பாடை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் தனித்தனியாக நமக்கு உதிரி உதிரியாக இருக்கும். ரைஸ் நல்லா ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து paneer 65 செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் கிட்ட நான் காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன் கலருக்காக. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறேன். கரம் மசாலா தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு நான் ஒரு 3 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்க போகிறேன். அரிசி மாவு நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். கண்டிப்பாக பச்சரிசி மாவு சேர்க்கணும், அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு இருக்கும். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா பெருசாக இருக்குது, அது நறுக்கி நான் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை ஒரு கொத்த அளவுக்கு எடுத்து அதையும் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஜீரக பொடி 1/2 டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். 1/2 லெமன் எடுத்து நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக வந்து லெமன் சேர்க்கணும், அப்போ தான் கொஞ்சம் புளிப்போட நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து 200 கிராம் ஒரு பேக்கெட் பன்னீர் இருக்கும். நான் அதை அப்படியே நான் சேர்த்துக்க போகிறேன். கரெக்டாக இருக்கும் 65க்கு. ஸோ இந்த நம்ம பன்னீரை ஃபுல்லாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். வீட்டில் கூட நீங்கள் ரெடி பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து அவசரத்துக்காக ஷாப்பில் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த பன்னீரை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஈக்குவலாக சின்ன சின்ன ஸ்லைஸாக தான் போட போகிறோம். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸில் சாப்பிடும்போது ஒவ்வொரு வாய்க்கும் நம்ம பன்னீரோட ஃப்ளேவர் நமக்கு கிடைக்குன்றக்காக நான் ரொம்ப சின்னதாக தான் நான் சேர்த்துக்க போகிறேன் பன்னீரை ஃபுல்லாக. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் குறுக்கால வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நமக்கு பன்னீர்லேயும் மசாலா நமக்கு ஊறி போய் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே. ஆல்மோஸ்ட் பன்னீரை ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நம்ம வந்து மசாலா ஃபுல்லாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மசாலா லைட்டாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் பன்னீரை சேர்த்து நம்ம நல்லா ஆட் பண்ணி நம்ம ஊற வச்சு நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் லைட் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேருங்க. நான் உப்பு மட்டும் போட மிஸ் பண்ணிட்டேன், அதனால் லாஸ்ட்டாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கப்புறம் திரும்பி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு மசாலா வந்து நமக்கு வந்து பன்னீர் வந்து உதிராமல் நமக்கு வரும். ஸோ நம்ம பன்னீர் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுக்க எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலாவில் ஃபுல்லாத்தையும் பன்னீரை ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா திக்காக பேஸ்ட்டாக இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு மசாலாலாம் ஊறும். அதேமாதிரி கண்டிப்பாக வந்து பச்சரிசி மாவு சேருங்க. நமக்கு மசாலா வந்து நல்லா கிரிப்னஸோடு நமக்கு பிடிச்சி நமக்கு ஊறி போய் நல்லாயிருக்கும் சாப்பிடும் போதும், ஃப்ரை பண்ணி எடுக்கும் போதும். பன்னீரை வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு கிடையாது. ஒரு 10 மினிட்ஸ் அல்ல 15 மினிட்ஸ் கிட்ட ஊற வச்சிங்கன்னா போதும். ஸோ எனக்கு 15 மினிட்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆன் பண்ணி திரும்ப paneer 65 பண்ண போகிறேன். ஸோ தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஊற வச்சா நம்ம பன்னீர் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா இது மாதிரி போட போகிறோம். இந்த மாதிரி கையால் ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நமக்கு பன்னீர்லாம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வரும். நமக்கு பன்னீரை போட்டோடனே கரண்டியை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பன்னீர் ஃபுல்லாக மசாலாலாம் உதிர ஆரம்பிக்கும். 2 நிமிஷம் வந்து குக் ஆனவுடனே கரண்டியை வச்சு போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் எப்போவுமே எந்த ஃப்ரை எடுத்தாலும் நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன், கரெக்டாக இருக்கும் எனக்கு. ஸோ இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நமக்கு ஈக்குவலாக ஃபுல்லாக ஃப்ரை ஆகிடும். பன்னீர் நல்லா ரோஸ்ட் ஆகிடும், நமக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. ஆல்மோஸ்ட் பன்னீர் ஃபுல்லாக ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். இது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நல்ல வித்தியாசமான ஒரு ஃப்ளேவர் இருக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பன்னீர் 65லாம் நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து fried rice செய்ய போகிறோம். ஸோ fried rice தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். ஸோ நான் இன்றைக்கி வந்து 3 டைப்ஸ் ஆஃப் கேப்சிகம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கேரட் ஒரு ஹாஃப் கேரட் நல்லா நீல வாக்கில் நறுக்கி எடுத்திருக்கேன். கேபேஜ் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன் எடுத்திருக்கேன். fried rice செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்குவோம். தேவையான அளவுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி paneer 65 பண்ண ஆயில் நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஆயில் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு நறுக்கிய பெரிய வெங்காயம் நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதை சேர்த்துக்க போகிறேன். அதுமாதிரி கேரட் சேர்த்துக்க போகிறேன். கண்டினியூஸாக நம்ம எல்லா வெஜிடபிள்ஸையும் நம்ம சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும் அப்போ தான். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்க கேப்சிகம் எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம சேர்க்கும்போது fried rice பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரைட் ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாக குக் பண்ணக்கூடாது. வெஜிடபிள்ஸ்லாம் ஆஃப் பாயில் தான் குக் பண்ணணும். அப்படின்னும் போது நமக்கு வந்து ஃபுல் வெஜிடபிள்ஸோட சத்தும் நமக்கு ஃபுல்லாகவே கிடைக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம போட்டுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கணும், ரொம்ப நேரம் வதக்கணும் கிடையாது, லைட்டாக வதக்கி எடுத்திங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். ஷாப்பில் போனீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிடவும் பார்த்தீங்கன்னா அஜினோமோட்டோஸ் அந்த மாதிரி நிறைய பவுடர்ஸ்லாம் நமக்கு ஆட் பண்ணுவாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும் தான், ஆனால் அது எதுவுமே வந்து நல்லது கிடையாது. இன்றைக்கி டேஸ்ட்டு பார்க்குறோம், ஆனால் நாளைக்கு நமக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம தேவையான அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம சேர்க்கவே இல்லை, இப்போ தான் நம்ம உப்பு சேர்க்குறோம். அதுமாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கண்டிப்பாக போடுங்க, இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்து கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் கடையில் வாங்கி சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டிலேயே சூப்பராக ஈஸியாக சிம்பிளாகவே செய்யலாம். ஸோ நான் இன்றைக்கி அப்படி தான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். நம்ம ஆல்ரெடி வந்து பாஸ்மதி ரைஸை வேக வச்சு நம்ம ஆற வச்சுருக்கோம். ஸோ இப்போ அந்த ரைஸை ஃபுல்லாக நம்ம சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், ஸ்பைஸியாக இருக்கும் சாப்பிடும் போது. கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெஸ்டாரண்ட்லாம் மேக்ஸிமம் வந்து fried rice பார்த்திங்கன்னா பேனை வச்சு அப்படியே நம்ம கையை வச்சு பிடிச்சி பிடிச்சி சாதத்தை தூக்கி தூக்கி போடுவாங்க. நமக்கு ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வரும், ஈக்குவலாக நமக்கு ஃப்ரையாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் அப்படி பண்ண முடியாதனால நான் கரண்டி வச்சு மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கிட்ட நான் மிளகுத்தூள் சேர்த்துக்க போகிறேன். மிளகுத்தூள் சேருங்க, அப்போ தான் கொஞ்சம் காரமாகவும் நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. இந்த ஃப்ரைட் ரைஸோட டேஸ்ட் நமக்கு அப்போ தான் வரும். ஸோ திரும்பவும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சோயா சாஸ் நான் ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்க போகிறேன். கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஈக்குவலாக ஃப்ரை ஆகி நமக்கு மிக்ஸ் ஆகணும், அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் கரண்டியை போட்டால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி பேனை வந்து ரெண்டு கையால் பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி நான் சேர்த்துக்க போகிறேன். இது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு எனக்கு மிக்ஸ் பண்ணுறது, கஷ்டமே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து paneer 65 ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். paneer 65 நிறைய சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து சாப்பிடும் போது ஒவ்வொரு வாய்க்கும் நமக்கு அந்த பன்னீரோட டேஸ்ட் நமக்கு வாயில் போகும்போது சூப்பராக இருக்கும் அதோட fried rice பார்த்திங்கன்னா. ஸோ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மேக்ஸிமம் நான் பன்னீர் எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் கண்டிப்பாக போடணும், நமக்கு டேஸ்ட்டு தரது இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் கூட ஒன்று. ஸோ அதனால் லாஸ்ட்டில் நம்ம ஸ்ப்ரிங் ஆனியனை சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட வேண்டியதுதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு. So almost paneer fried rice ready ஆகிடுச்சு. செம்ம எம்மியாக சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு ரெஸ்டாரண்ட்டே தோற்று போகிற அளவுக்கு இருக்குதுன்னா பார்த்துக்கோங்க. அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கே போகாமல் பன்னீர் fried rice 3 பேர் சாப்பிட்ற மாதிரி ரேஷியோவில் இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃப்ரைட் ரைஸை விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ எனக்கு வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சா பிடிக்காது. ஸோ அதனால் நான் இப்படியே சாப்பிட போகிறேன். லைட்டாக மேலாப்பில் ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் மேலாப்பில் சேர்த்துக்கலாம். டேஸ்டியான பன்னீர் fried rice நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.